இப்ப நான் என்ன சொன்னேன்?
சரியா? நீ அதான் சொல்றேன்ல, நான் என்னுடைய வேலையை நான் செஞ்சுக்கிறேன், உன் வேலையை நீ செஞ்சுக்கோ.
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
இது என்ன உன் வேலை என் வேலைன்ட்டு?
என்ன உன்கிட்ட நான் என் வேலையை எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரி, இப்ப என்ன நடந்துச்சு? ஏன்?
அந்த மாதிரி உன் வேலையை என்கிட்ட எதுவும் சொல்லாத. இனிமேல் இருந்து உனக்கு இந்த தெனாவட்டு, இந்த அகம்பாவம், திமிரு, இப்படி கெத்தா அப்படி நிக்கிறது, இடுப்பு மேலே வச்சு நிக்கிறது,
இந்த கிச்சிக்கால் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ஒத்த கால தனியா வெட்டிப்பிடி உன்னைய.
இந்த போஸ்ட் கொடுக்கறது, என்னை எப்படியே குறு குறு குறுன்னு பாக்குறது, இதெல்லாம் நீ பண்ணவே கூடாது.
கண்ணம்மா பட்ட ஞாபகம் இருக்குல்ல? கண்ணகி சிலையா கண்ணம்மா பட்டியாங்கிற திங்க் பண்ணிக்க.
இப்ப மட்டும் நான் உங்க வீடு உங்க வீடு உங்க வீடு உங்க வீடுன்ற அங்க என்ன பேச்சு பேசுற நீ?
ஆமா, என் வீட்டுல என்னோட ராஜ்யம் தான். ஆமா, அங்க
என்னை எவ்வளவு காய்ச்சா கக்கூஸ் கலை விட்ட, என்னை பெருக்க சொன்ன, என்ன பாத்திரம் கலக்க சொன்ன.
ஓ, அதனாலதான். ஓ, அது
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
கிளம்பிட்டியா? லிஸ்ட் அனுப்பியிருக்கேன் பாரு ஃபோன்ல. என்னடா உன்னதான். டேய், இங்க வாயேன். என்ன சொல்ல சொல்ல கம்முன்னு போற? வாட்ஸ்அப்ல லிஸ்ட் அனுப்பியிருக்கேன்டா மல்லிகை சாமானுக்கு.
இப்படி வா, தள்ளி வா, ஏன் இப்படி வா, வா, இப்படி போ.
என்னாச்சு? என்ன டென்ஷனா இருக்க? என்னதான் தேடுற? சொன்னா தேடி தருவல்ல.
என் வண்டி சாவி எங்க?
எங்க வச்ச? கேட்டா தேட போறேன்.
நீ ஒன்னும் தேட தேவையில்ல. என்ன உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
வாட்ஸ்அப் பாரு. இப்ப நான் என்ன சொன்னேன்?
சரியா? நீ அதான் சொல்றேன்ல, நான் என்னுடைய வேலையை நான் செஞ்சுக்கிறேன், உன் வேலையை நீ செஞ்சுக்கோ.
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
இது என்ன உன் வேலை என் வேலைன்ட்டு?
என்ன உன்கிட்ட நான் என் வேலையை எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரி, இப்ப என்ன நடந்துச்சு? ஏன்
அந்த மாதிரி உன் வேலையை என்கிட்ட எதுவும் சொல்லாத.
உன்கிட்ட சொல்லாம எங்க யார்கிட்ட சொல்லுவாங்க?
ஆ, யார்கிட்ட சொல்லுவாங்களா?
லிஸ்ட பாருடா அதுல. ஆமா, யார்கிட்ட சொல்லுவாங்க?
இந்த பூக்காரம்மா வருவாங்க, அவங்க கிட்ட சொல்லு.
அவங்ககிட்டயா நான் சொல்லணும்?
இந்த குப்பை வாடுறதுக்கெல்லாம் ஒரு அண்ணன் வருவார் குப்பை எடுக்கிறதுக்கு. இந்த தூய்மை பணியாளர் ஒருத்தர் வருவார்ல, அவர்கிட்ட சொல்லுவோம் பிரச்சனைகள் எல்லாம். ஏன்ட்ட சொல்லாத.
இது நம்ம பிரச்சனை. நம்ம பிரச்சனை இது போய் அடுத்தவங்க கிட்ட சொல்லுவாங்களா?
நல்லா புரிஞ்சுக்கணும். இனிமேல் இருந்து உனக்கு இந்த தெனாவட்டு, இந்த அகம்பாவம், திமிரு, இப்படி கெத்தா அப்படி நிக்கிறது, இடுப்பு மேலே வச்சு நிக்கிறது,
இந்த கிச்சிக்கால் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ஒத்த கால தனியா வெட்டிப்பிடி உன்னைய.
இந்த போஸ்ட் கொடுக்கறது, என்னை எப்படியே குறு குறு குறுன்னு பாக்குறது, இதெல்லாம் நீ பண்ணவே கூடாது.
கண்ணம்மா பட்ட ஞாபகம் இருக்குல்ல? கண்ணகி சிலையா கண்ணம்மா பட்டியாங்கிற திங்க் பண்ணிக்க.
நான் பண்ணாம யார் பண்ணுவா?
நீ பண்ணக்கூடாது, நீ பண்ணக்கூடாது.
நான் எதுக்கு பண்ணக்கூடாது?
வேற யார் வேணா பண்ணட்டும், நீ பண்ணக்கூடாது இனிமேலிருந்து.
ஏன் நல்லா தானே இந்த இருந்தது.
ஏன்னா உனக்கு உண்டான மரியாதை, உனக்கு இருக்கிற அந்த அந்த என்னை கேட்கிற தகுதி எல்லாமே இழந்து போய் நீ 17.5 மணி நேரம் ஆச்சு.
17.5 மணி நேரம்.
ஆமா, என்னைக்கு உன் வீட்டுல இருந்து இங்க வாசப்படில வந்து மெச்சோமோ அப்பவே போச்சு எல்லாமே.
ஏய், நீ சொன்ன மாதிரி கிளம்பி தானே நான் வீட்டுக்கு. இப்போ என்ன நீ இப்போ புதுசா ஆரம்பிச்சிட்டு இருக்க?
ஏய், சத்தம் போட்டு பேசாத. எதுக்கு சத்தம் போட்டு பேசுற?
ஹலோ, நான் இது வரைக்கும் நான் பொறுமையா தான் பேசிட்டு இருக்கேன்.
நீ பேசவே கூடாது. ஆஹா, அது கூட பண்ணக்கூடாது.
புருஷன்கிட்ட லா பாயிண்ட் பேசுறேன்னு வச்சுக்க, அந்த குடும்பமே கொலாப்ஸ் ஆயிரும்டி.
நீ எது கை நீட்டி நீட்டி பேசிட்டு இருக்க?
ஏன் நான் நீட்டு பேசலாம், நீ பேசக்கூடாது. ஏன் தெரியுமா?
இது என்ன அநியாயமா இருக்கு?
எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன் உன் வீட்டுல வந்து உனக்கு கிடைக்கிற மரியாதை.
என்னத்த பார்த்த?
ஐயோ எப்பா, ஏய் ஏயா என்னையா இப்படி இருக்க நீ?
ஏன் நல்லா தான் கிடைக்குது மரியாதை. என்னடா ஆச்சு இப்போ?
பிறந்த வீட்லயே உனக்கு மரியாதை இல்லை, காரி காரி துப்புறாங்க, உங்க அம்மாவும் உனக்கு சப்போர்ட் பண்ணல, உங்க அண்ணி அங்க வச்சு உன்னை செஞ்சு விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப என்னடா என்கிட்ட வந்து மட்டும்தான் உன்னுடைய பந்தா திமிரு எல்லாத்தையும் இது பார், இப்படி இப்படி கூட ஆடக்கூடாது உன் இடம், சரியா?
ஓ, நீ
ஒட்ட நறுக்கிடுவோம் உன் வாழை.
வாங்கி கொண்டாந்து குடுக்கறத நாய் பிஸ்கட்டை கவன மாதிரி அப்படியே கவிக்கணும், புரியுதா?
அங்க பார்த்ததுனால சொல்றியா?
ஆமா, இனிமேல் நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செஞ்சுட்டு, நான் கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுட்டு, நான் எடுத்து கொடுக்குற துணிமணியை போட்டுட்டு பொத்தனா போல கம்முன்னு இருக்கணும்.
ஆல்ரெடி எனக்கு எல்லாம் மரியாதை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்க முடியாது.
ஏதாவது இந்த வார்த்தை சொல்றது, கேள்வி கேட்கறது, எங்க போறன்றது, யாரை பார்க்க போறன்றது கேட்கறது, பணம் எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்கறது, எனக்கு தெரியாம என் பர்சனல் காசு எடுக்கிறது, எதுவுமே பண்ணக்கூடாது.
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
பண்ணக்கூடாதுன்னா அப்ப நான் இதுல எதுக்கு என்ன உரிமை இதுல?
அதுக்குண்டான உரிமையை நீ இழந்துட்ட. ஆமா.
இதுல என்ன உரிமை இருக்கு? உன்னோட மரியாதை காப்பாத்தி
கை நீட்டி பேசுற, கை நீட்ட முன்னாடி என் முன்னாடி நீ முன்னாடி நிக்கிறத தப்பு முதல்ல.
ரவி. ஆனா இதை ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
ஆமா, நீ அடங்கி போகணும்.
நான் எதுக்குடா அடங்கணும்? எப்பவுமே நான் தான் ராஜா, எப்பவுமே நானா தான் இருப்பேன்.
ராஸ்கல். இது ராஜாவா?
ஆமா, இந்த வீட்டுக்கு நான் தான் எல்லாமே.
ஆஹா, ஏய் எல்லாமே வா, ஓரமா நில்றி முதல்ல.
நீ என்ன சட்டம் போட்டுட்டு இருக்க? எல்லாமே நான் தான். நான் சொல்றது தான் நடக்கணும்.
உனக்கு வீட்டுக்கு முதல்ல இது ஓரமா நில்லு. நான் போறப்ப முன்னாடி வராத, உன் மகனாட்டியை காட்டாத. இனிமேல் உனக்கு எந்த எந்த உரிமையும் கிடையாது. எந்த உனக்கு இப்ப வந்து என்ன இந்த டிவி போடுறது, ஏசியை போட்டு படுத்து தூங்குறது, ஃபேனு போடுறது, இப்படி கட்டில போய் படுத்துக்கிறது, ஒய்யாரமா எதுவும் பண்ணக்கூடாது. நான் வந்த உடனே இப்படி ரெண்டு கையை கட்டிக்கிட்டு அப்படியே ஓரமா போயிட்டு வாய் மேல கை வச்சுக்கிட்டு பொத்திட்டு ஓரமா நிக்கணும்.
ஹலோ,
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு சாப்பாடு.
இது கனவுல கூட நடக்காது.
என்னது கனவுல நடக்காது, நஜத்துல நடத்தி காட்டுறான் raviraj.
இது கனவுல கூட நடக்காது. நீ காட்டேன், உனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னு பேசிட்டு இருக்கியா?
ஆமா, சந்தர்ப்பமா?
இது என் வீடுடா, அது அவங்க வீடு.
என்ன சந்தர்ப்பம்? எனக்கு எதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கணும்?
இது அவங்க வீடு.
இப்ப மட்டும் நான் உங்க வீடு அவங்க வீடு அவங்க வீடு உங்க வீடுன்ற அங்க என்ன பேச்சு பேசுற நீ?
ஆமா, என் வீட்டுல என்னோட ராஜ்யம் தான். ஆமா, அங்க அவங்க.
என்னை எவ்வளவு காய்ச்சா கக்கூஸ் களை விட்ட, என்ன பெருக்க சொன்ன, என்ன பாத்திரம் கலக்க சொன்ன,
ஓ, அதனாலதான். ஓ,
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
உங்க வீட்டுல இருக்கிற திமிரு, உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்கு, உங்க அப்பா உங்க அம்மா மச்சான் உங்க அண்ணிலாம் இருக்குன்னு சொல்ற திமிரு.
பழி வாங்குறியா? அதான் நம்ம சப்போர்ட்டை தான் கெடுத்து விட்டு வந்துட்டி.
போடி, இனிமேல இருந்து இந்த ரவிராஜோட ஆட்டத்தை பார்க்க போற நீ.
அப்புறம் என்ன? உன்னால தாடா அடிச்சாங்க எங்க அம்மா. ஏன்னா ஆல்ரெடி என் மேல பாசம் தான் அவங்க. நீ தான் நல்லா ஏத்தி விட்ட அவங்கள. நீங்க அடிச்சிருவீங்களா பாருங்கன்னா அப்ப அடிக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு அவ்வளவு பெரிய தில்லுன்னா அப்ப அடிக்க தான் பண்ணுவாங்க, எல்லாமே பேசதான் செய்வாங்க.
ஏன்னா அதாவது மீசல மண்ணை வீட்டுல பாறேன், இவ்வளவு புரண்டு விழுந்தோம், இப்படியே நின்று பேசுற பாரு.
உனக்கு தான்டா அசிங்கம், என்னை கேவலப்படுத்தினல.
என்னடா இது? என்ன ஷோ, என்ன ஜென்மனே தெரியலையே இவ.
இப்ப என்ன நடந்து போச்சு? சரி, இப்ப என்ன நடந்து போச்சு?
என்ன ஜென்ம நீலாம்?
எங்க அம்மா தானே, அம்மா தானே, மனுஷ ஜென்மதான், உன்ன மாதிரி மிருக ஜென்மம்லாம் கிடையாது.
சே, ஐயோ, நான்லாம் இருந்திருந்தேன்னா சத்தியமா சொல்றேன், என்ன சொல்றது விடு.
இருந்தியேடா ஒரு வாரம் இருந்து நல்லா கொட்டின்னு தானே வந்த.
என்னெல்லாம் இதெல்லாம் பார்க்கவே முடியாது. எனக்கே ரொம்ப பாவமா இருந்தது உன்னை பார்க்குறப்போ. கண்ணில்ல எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி முட்டின்னு வந்துச்சு.
யார் உனக்கா பாவம்? நீ சந்தோஷப்பட்டு அப்படியே பொங்கி இருப்படா.
சீ, இப்படி இப்படி கேவலப்படுத்துறாங்களே உன்னை, இப்படி அசிங்கப்படுத்துறாங்களே, மானம் போற அளவுக்கு கேள்வி கேட்டாங்களே.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
என் மனசு எனக்கு எவ்வளவு தெரியுமா வேதனையா இருந்தது.
ஏய் இருக்கட்டும், அங்க பாரு, அதெல்லாம் எதுக்கு பேசிட்டு இருக்க? நான் சொன்ன வேலையை மட்டும் செய்யி. நான் சொன்னனா செய்யணும், நீ அது அடுத்த நிமிஷமே செய்யணும், புரியுதா? இந்த தேவையில்லாமலாம் அங்க பேசிட்டு இருக்காத. உன்னோட ராஜ்யம் எல்லாம் அங்க கிடையாது. என்ன முறைக்கிற?
பாத்துக்க, மொத்த துணியும் கட்டி கொடுத்து தொத்தி விட்டுருவேன்.
என்ன முறைக்கிற?
ஆமா, அப்புறம் பழைய மாதிரி நீ போய் தாம்பரம் டான்ஸ் ஆடி தான் பொழைக்கணும்.
இதோடா இவன் துரத்துவானா என்னைய?
பாத்துக்க.
நான் டான்ஸ் ஆடி போய்க்கணுமா?
ஆ சொல்றேன், நீ எல்லாம் பேசே பேசாத ராதா.
உனக்கு உனக்கு நேரம் சரியில்லை.
என்கிட்ட பேசுறதுக்கு உண்டான தகுதியை நீ இழந்துட்ட, அந்த உரிமையை நீ இழந்துட்ட,
என்ன அப்படின்னு
பார், இனிமே இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அந்த அதிகாரத்தை நீ இழந்துட்ட. எனக்கு ரொம்ப ஹாப்பி. உள்ள போ, உள்ள போ.
சந்தோஷத்துக்கு காரணம் நீ தானே, நீ தானே உருவாக்கி விட்ட எல்லாமே. ஏய் தயவு செஞ்சு முகத்தை வைக்காதடா. ஏய் நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா அசிங்கப்படுத்திட்டு இருக்கேன். எனக்காவது கொஞ்சமாவது மரியாதை கொடுத்தாங்க, அதுல கொஞ்சம் கூட உனக்கு தரலையே.
எங்க வீட்டுக்கு வந்து பாரு. ஏய், எங்க வீட்டுக்கு வந்து பாரு.
வீட்டுக்கெல்லாம் வந்து பார்க்க முடியாது, வாசல்லே துரத்திடுவாங்க.
சும்மா சண்டை கோழி படத்துல வர வர எங்க அப்பா எங்க தாத்தாலாம் அப்படி இருப்பாங்க. என் மேல கை வச்சாங்கன்னா போனை போட்டு கேட்பாங்க, ஏய் யாரா அவன் பையன் மேல கை வச்சதுன்ட்டு. அப்படியே தீயா இருக்கும்.
ஆமா
ஒருத்தன் என்னை அடிச்சிட்டான் சிதம்பரத்துல, பெரிய ரவுடி.
சரி சரி.
அவனை கூட்டு வந்து என்னை துரத்திட்டு வந்து என்னை கூட்டு வந்து ரெண்டு பேரையும் எங்களை சண்டை போட்டு விட்டாரு.
ம்,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவன்கிட்ட இருந்து கத்தியை வாங்கி திருப்பி அவன்கிட்டே கொடுத்தேன், முடிஞ்சா வெட்டி பாடுறான்ட்டு.
ஏன்னா உனக்கு வெட்ட தெரியாது தானே?
ஓடி ஓடி.
கத்தி முன்ன கூட பார்த்துருக்க மாட்டேன், இது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது.
நாங்கெல்லாம் சிங்கிள்ஸ்ல நின்னா சதைப்பண்டி அப்படியே அப்படிப்பட்ட வேணா விடு.
நீ உருட்டு ரவி, நீ உருட்டு.
நீலாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட ஏன் ஆளை பத்தி போ போ போ.
நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? ஊர்ல போய் அடிய வாங்கிட்டு வந்து தெரியாதா? எல்லாம் எங்க அம்மாவை சொல்லணும். இதுங்க ஒழுங்கா என்கிட்ட நடந்துச்சுன்னா நீ தான் வந்து கேட்கணும்.
எடுப்பாரு.
ஏற்கனவே உன் முகர்கட்டியை பார்க்க முடியாது, இதுல வேற இது வேறயா? ஒழுங்கு மாதிரி தான் மல்லிகை சாமான் வாங்கிட்டு வா ரவி.
மல்லிகை சாமானா?
ஆம்
ஏன் மல்லிகை சாமான், கனகாம்பரம் பூ சாமான், டிசம்பர் பூ சாமான் சொல்ல?
சரி, உனக்கு புரியுது தானே?
மளிகை சாமான் சொல்லு.
மளிகை சாமான்
இது சொல்ல தெரியல, வந்துட்டா இவ.
வாங்கிட்டு வந்தா சோறு, இல்லைன்னா நீ பட்னி தான். இதே வாய் பேசிட்டு பிச்சை தான் எடுக்கணும் போயிட்டு.
ஹலோ, நான் பட்னியா இருக்க மாட்டேன், நீ பட்னியா கிடக்க போற. நான் அண்ணன் போயிட்டு சாப்பிட்டு வந்துருவேன் பிரியாணி.
அப்ப இதுதான் நடந்துட்டு இருக்கு அப்பப்போ.
ஆமா போடி இடுப்பு சத்தவள வந்துட்டா கேட்கறதுக்கு கேள்வி என்கிட்ட.